ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஃபோன் ஹேக்கிங் ஆகிட்டு இருக்கு. அதே போல் உங்களோட உங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு எடு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் எப்படியோ ஹேக் பண்ணி எடுத்துகிட்டு பேங்க்ல உள்ள காசு எல்லாரும் வெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா உங்களோட ஃபோனுக்கு வர லிங்க்ஸ் லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் ஓடி ஓடிபியை நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களோட ஃபோனுக்கு உங்களோட ஃபோனில் உள்ள உங்களோட account number, PAN card number, அதே போல் உங்களோட ஐடி நம்பர் எல்லாமே போயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஹேக்கர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ லிங்க் ஷேர் பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் இப்போ ரீசன்ட் காலத்தில் லிங்க் வந்து நிறைய இடத்துல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. லிங்கை வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இப்போ பேங்க் அக்கௌண்ட்டில் கொள்ளை அடித்துட்டு இருக்காங்க. மற்றவர்களுடைய பணத்தை எடுத்து எடுத்து அவங்க கொ- கொள்ளை அடிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். இல்லாட்டி நம்மளோட மணி நம்மளோட மணி அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதால நீங்கள் கவனமாக இருக்கணும். நம்மளோட மணியை நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது. அதே போல் நம்மளோட மணியை நம்ம வேற யாருக்கும் கிளந்துடக்கூடாது. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட ஃபோனுக்கு வர லிங்க்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. வந்த லிங்க் அப்படியே டிலீட் பண்ணிடுங்க. இப்போ ரீசன்ட் காலத்தில் எப்படி மெசேஜ் வருது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனில் வந்து ஜிமெயில்லையோ அல்லது இது மெசேஜ்லேயோ வருது. எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் சிறந்த வாடிக்கையாளர் என்று நிரூபணமாகி உள்ளது, உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வின் பண்ணி உள்ளீர்கள், நீங்கள் எட்டு லட்சம் ரூபாய் வின் பண்ணி உள்ளீர்கள் என்று வரும். அதுக்கு நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் தாங்க. அப்புறம் அந்த நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கோட் எடுத்தீங்கன்னா உங்க ஃபோன் ஹேக் ஆயிரும். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க, அப்புறம் ஓடிபி கேட்பாங்க. உங்களோட பேங்க் உங்க எட்டு லட்சம் தர மாதிரி உங்களோட பேங்கோட எட்டு லட்சத்தையும் அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. அலர்ட்டாக இருங்க. இப்போ வந்தீங்கன்னா ஸ்பைவர்னு போட்டிருக்கேன். அதில் ஸ்பைவர் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த லிங்குக்கு பேர் தான் ஸ்பைவர்னு நான் வச்சிருக்கேன். உங்களுக்கு விளங்கணுன்றதுக்காக நான் அதில் ஸ்பைவர் வச்சிருக்கேன். ஸ்பைவர் லிங்க் ஹேக் தாங்க. அது லிங்க் அனுப்பி அனுப்பி ஹேக் பண்ணுறாங்க. எல்லாருமே கவனமா இருங்க. அனைத்தையும் உங்களோட ஃபோன் நம்பர் வச்சுச்சாக்கள் தான் உங்களுக்கு எதிரி. உங்களோட ஃபோன் நம்பர் வச்சுச்சாக்கள் உங்கள்கிட்ட இப்போ உங்களோட ஃபோன் நம்பர் ஒரு ஆள்கிட்ட இருக்குன்னா அவர்கிட்ட இன்னொரு ஆள் கொடுப்பார். அவர் ஹேக்கர் இருந்தாருன்னா அவர் ஹேக்கர்கிட்ட கொடுப்பார். அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் அப்படி அப்படி தான் உங்களோட ஃபோன் நம்பர் போகிறேன். அதால நம்பகமானவர்கிட்ட மட்டுமே உங்களோட ஃபோனை கொடுங்க. இல்லாட்டி உங்களோட ஃபோனில் ஃபோன் கண்டுகின்றாக்களுக்கெல்லாம் ஃபோனை நம்பர் கொடுக்காங்க. பார்த்து கூடிய சீக்கிரம் போடுறேன்.